இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேசராசி. மேசராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இதெல்லாம் மேசராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க பொதுவாகவே ரொம்ப நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பொய் பித்தலாட்டம் பேசுகிறவங்கள கண்டாவே உங்களுக்கு பிடிக்காது. மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்தாங்க அப்படின்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் படைத்தவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப இயல்பாக நல்லவங்களாக இருக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கிட்டையுமே ஒரு இயல்பாக பேசக்கூடிய சுபாவம் படைத்தவங்க அப்படின்னு கூட இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். ஏழை பணக்காரன் அப்படின்னு வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப இயல்பாக பழகக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. நல்ல ஒரு நடுத்தரமான உயரம், நல்ல ஒரு கம்பீரமான தோற்றமுடையவர்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நிமிர்த்தமாக நடக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய பேச்சில், செயலில் எல்லாத்துலேயுமே ஒரு கண்ணியம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப வெகுளியான பேச்சு இவங்களுடைய பேச்சு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு தீர்க்கமான ஆயுளும் நல்ல ஒரு தெய்வ பக்தியும் நிறைந்தவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப வேகமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படுவாங்க. பொறுமை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான் அப்படின்னு இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். நினைத்ததை சாதிக்கணும் அப்படின்னு ஒரு துடிப்போடு செயல்படக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை டக்குன்னு சரி செய்யக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்கள நல்ல ஒரு வீரம், நல்ல ஒரு விவேகம் நிறைந்தவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களை அடக்கி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு திறன் படைத்தவங்க. இந்த தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம் இதெல்லாம் இவங்க தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. இவங்களை தேடி இந்த தலைமை பொறுப்பெல்லாம் வரும். அதோடு கூட நல்ல ஒரு நிர்வாக திறன் படைத்தவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப பொறுப்புகளை இவங்க கிட்ட ஒப்படைச்சோம் அப்படின்னா கண்ணும் கருத்துமா அதை செயல்படக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். ஒளிவு மறைவில்லாமல் இருக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. எல்லாருக்கிட்டையுமே நல்ல ஒரு பாசம், அன்பு இதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடியவங்கள இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க. யாருக்கும் எந்த விதத்துலையும் எந்த ஒரு விஷயத்துலையுமே ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. வாக்கு சாதுர்த்தியம் படைத்தவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். யாருக்காவது ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா அதை கண்ணும் கருத்துமாக நிறைவேற்றக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, குறிப்பாக இந்த ஐப்பசி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை இந்த மேசராசி என்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு ராசி அதிபதி, உங்களுடைய ராசி அதிபதி 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்று பலமாக அமைந்திருக்கிறார். குறிப்பாக அக்டோபர் 10ஆம் தேதிக்கு பிறகு ரொம்ப செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறது, அதோட கூட குருவோடைய பார்வை இருக்கிறது, குருவோடைய உச்சத்தில் செவ்வாயோட ஆட்சி இருக்கிறதுனால நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல ஒரு யோகத்தை வருகின்ற ஐப்பசி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். குருவோடைய பார்வை இருக்கும்போது பெரிய இடர்பாடுகள் எதுவும் ஏற்படாது. நிறைய நன்மைகள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தை நினைத்ததை சாதிக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுக்கு வேண்டதெல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய சுய தேவையும் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேற ஆரம்பிக்க போகுது. குருவோடைய பார்வை இருக்கிறது ரொம்ப அற்புதமான அமைப்பு. அதோட கூட செவ்வாயும் இணைந்திருக்க காலகட்டம் ரொம்ப யோகமான பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2 மற்றும் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வர இருக்கிறார். அக்டோபர் 16ஆம் தேதி வரை நீச்சமாக இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு ஏற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது வரையிலும் திருமண வரன் தேடிட்டு இருந்தவங்க, வரன் அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது, முயற்சி பண்ணுங்க. இதுவரையிலும் நீங்கள் வரன் பார்த்த இடத்துல எல்லாமே நல்ல ஒரு வரன் அமைஞ்சாலும் கூட அது பார்த்தீங்கன்னா பிடிக்கல, பெண்ணுக்கு பிடிக்கல, மணமகனுக்கு பிடிக்கல, அந்த மாதிரி பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி விலகி போயிருந்திருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பணம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்குது. அக்டோபர் 18 வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. சுக்கிரன் நீச்சமாக அக்டோபர் 16ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனோடு சேர்ந்து மகாராஜ யோகத்தை பெற இருக்கிறாங்க நம்மளுடைய மேசராசி என்பர்கள். அதனால் நல்ல வரன் அமையும். பண செல்வ செழிப்பு இதெல்லாம் வருகின்ற நாட்களில் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் என்பவர் மேச ராசிக்கு யோகத்தை தரக்கூடியவர். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் 3 மற்றும் 6ஆம் வீட்டோட அதிபதி புதன் 8ஆம் வீட்டில் இருந்தாலும் குருவோடைய பார்வை அங்கே வர்றதுனால எல்லா விதத்துலேயும் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. தீமைகள் எல்லாம் விலகி நன்மை பெறக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக நான் வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு புதிய வேலை கிடைக்கும். கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். கடன் சார்ந்த பாதிப்புகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய எந்த பிரச்சனையும் ரொம்ப நாளாக முடிவுக்கு வராமல் இருந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். நீண்ட நாளாக உங்களுடைய சொத்து சம்மந்தமான பிரச்சனை இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகி உங்களுக்கு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை இது நாள் வரையிலும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாக போகுது. ஒரு சிலருக்கு இடமாற்றம், வேலையில் மாற்றம் இதெல்லாம் கட்டாயம் நடக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொலை தூரத்திலிருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் இந்த மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உடன்பிறப்புகளால் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கொடுத்துக்கிட்டு இருந்த உங்களுடைய உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. சூரியனை பொறுத்தவரை நீச்சத்தில் இருக்கிறார். அதோட கூட சுக்கிரன் இணையும் போது நீச்சபட்ச ராஜயோகம் நம்மளுடைய மேசராசி என்பர்கள் பெற போகிறாங்க. விபரீத ராஜயோகமாக இவங்களுக்கு வருகின்ற ஐப்பசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. குழந்தைகளால் மன திருப்தி உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக ஐப்பசி மாதம் அமைந்திருக்கு. அதிர்ஷ்டம் பெருக போது, திடீர்னு வருமானம் கிடைக்க போது, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதோட கூட திட்டமிட்டு செலவு செய்யுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக செயல்படணும். அதோட கூட அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிதே அப்படின்னு ஆடம்பர செலவுகளை செய்ய வேண்டாம். ரொம்ப பொறுமையாக இந்த காலகட்டத்தில் செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு யோகமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு கடகத்தில் ஆட்சி பெற்று அமர இருக்கிறதுனால தாய் தந்தையார் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம், ஏதாவது ஒரு யோகம் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ரொம்ப நாளாக சொத்து வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தவங்க வாங்க முடியாமல் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப நாளாக வாங்க முடியாத இந்த சொத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. ஒரு சிலர்லாம் உயர்கல்வியை படிக்க முடியாமல் பணம் இல்லையே அப்படின்னு கைவிட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உயர்கல்வியை தொடரக்கூடிய வாய்ப்பு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளியூருக்கு சென்று படிக்கக்கூடிய யோகம் இருக்குது. சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வீட்டு கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த மேசராசி என்பர்கள் இனி வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பிற்கு, சொத்து வாங்கக்கூடிய அமைப்பிற்கு, உறவுகளால் இருந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதோடு கூட உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் அந்த முருகப்பெருமானையும் வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறது, அதுவும் செவ்வாய்க்கிழமையில போய் முருகப்பெருமானை வழிபடுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அதோட கூட ஞாயிற்றுக்கிழமையில விநாயகருக்கு தலவாழையில போட்டு அதில் பச்சரிசி மாவு அல்லது கோதுமை மாவால் விளக்கு பிடித்து அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வழிபட்டுட்டு வாங்க. அந்த சூரிய பகவானோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் எடுத்து வைக்கிற அடியெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும்னா இந்த ஒரு விஷயத்தை இந்த மேசராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.